Welcome to Sarasus Samayal. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாம், கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக வெஜ் மசாலா அவல் தாங்க, வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு பண்ண போகிறேன். அதுவும் சிகப்பு அவலில் தான் பண்ண போகிறேங்க. காலையிலக்கு இதுதான் எங்கள் வீட்டில் டிஃபனுங்க. அடுத்ததாக மத்தியானத்துக்கு தேங்காயெல்லாம் அரைச்சி விடாமல் ஒரு முட்டை குழம்புங்க. சண்டேனாலே நம்ம வந்து நான்வெஜ் செய்வோம். நான்வெஜ் செய்யாத அன்றைக்கி இந்த மாதிரி வந்து நான்வெஜ் பிரியர்கள் முட்டை குழம்பு செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி முட்டை குழம்பு தான் பண்ணுறேங்க. அதுவும் தேங்காயே இல்லாமல் தான் செய்கிறேன். இப்போ நம்ம முதல்ல மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு வந்து நான் சிகப்பு அவல் இந்த மாதிரி தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இதை நம்ம சலிச்சும் எடுத்துக்கலாம். சலிச்சுட்டா இந்த மேலே மதங்கிற தூசியெல்லாம் வந்துடும். நான் சலிக்காமல் விட்டுட்டேன். அதனால் இப்போ இதை நான் நல்லா களைஞ்சிக்கிறேங்க. 2-3 முறை நல்லா களைஞ்சிட்டோம் அப்படின்னா அதில் இருக்க தூசி எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி களைஞ்சிட்டு தண்ணியை நல்லா வடிச்சிடணுங்க. வடிச்சிட்டு ஒரு வடிதட்டில் போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறமா வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக வெந்நீர் விட்டுருங்க. இதில் அதாவது கை பொறுக்கிற சூடு வெந்நீர் இருந்தால் போதுங்க. இந்த அவல் முதந்து வர்ற அளவுக்கு இருந்தால் போதும். வெந்நீர் அந்தளவுக்கு ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் இப்போ ரெடி பண்ணிவிட்டு வந்தாச்சுங்க. கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அவலுமே நல்லா ஊறி வந்திருக்கு. நம்ம ஊற்றுற தண்ணி வந்து அவல் ஊறுறதுக்கு போதுமான அளவாக இருக்குங்க. இப்போ நசுக்கி பார்த்திங்கன்னா நல்லா வெந்த மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம தாளிச்சிடலாங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடுகு உளுந்து கொஞ்சம் செவந்து வந்த உடனே பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சதை சேர்த்துடலாங்க. பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு உடனே நம்ம வெஜிடபிள்ஸும் சேர்த்துடலாம். ஏன்னா காயும் நல்லா வேகணும் இல்லைங்களா. தக்காளி மட்டும் நம்ம ஃபைனலாக சேர்க்குறோம். இப்போ பச்சை மிளகாயும் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்தாச்சுங்க. காரத்துக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போடுவோம். அதனால் பச்சை மிளகாய் நான் ஒன்றே ஒன்று மட்டும்தான் நறுக்கி சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்குனதுக்கப்புறமா காய் வதங்கிறதுக்கு மட்டும் இப்போ மறுபடியும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டேன். இப்போ தனி மிளகாத்தூள் காரத்துக்கு கொஞ்சம் தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு தக்காளி சேர்த்துக்கணும். ஒரே ஒரு தக்காளி சேர்த்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இந்த அளவுக்கு சேர்த்துட்டேன். அந்த வீடியோ கிளிப்பிங் மிஸ் ஆகிடுச்சுங்க. அதனால் தக்காளியும் இஞ்சி பூண்டும் சேர்த்துட்டேன். இப்போ நான் கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டேங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதையெல்லாம் போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா அந்த தக்காளியில் இருக்க அந்த நீர்த்தன்மையிலேயே வந்து வதங்கி வரணும். ஒரு 5 நிமிஷம் போல் மூடி போட்டுறாங்க. 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதில் இருக்க நீர்த்தன்மையிலேயே வந்து இந்த காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கும். கேரட் பீன்ஸ் போட்டோம் இல்லைங்களா, நல்லா வெந்திருக்கும். நீங்கள் காய் கொஞ்சம் பெருசாக நறுக்கியிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க சிகப்பு அவலை இதில் சேர்த்துடலாங்க. இப்போ இதில் சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறணுங்க. கீழேருந்து அந்த மசாலா எல்லா பக்கமுமே படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அவல் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ நம்ம கலந்து விட்ட அந்த மசாலா எல்லாமே இன்னும் கொஞ்சம் நல்லா அவலில் கலந்து வரணும். அதுக்காக ஒரு 2-3 நிமிஷம் அடுப்பை நல்லா குறைச்சிட்டு மூடி போட்டுடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ நல்லா கலந்து வந்துருச்சுங்க. பாருங்கள், கீழேயும் பிடிக்காது. நீங்கள் அடுப்பை வந்து குறைச்சி போட்டுட்டு இந்த மாதிரி ஃபைனலாக பெரட்டி விட்டுருங்க. இப்போ கொஞ்சமாக நான் நெய் விடுறேங்க. ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் விடுறேன். இது உங்களோட ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க. தேங்காய் துருவலும் சேர்த்திட்டேங்க. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஃபைனலாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கியாச்சுன்னா நம்மளோட வெஜிடபிள் அவல் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. எங்கள் வீட்டில் ஒரு சண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி சிகப்பு அவல் வச்சு வெஜிடபிள் அவல் தான் செஞ்சேங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் நீங்கள் இன்னும் முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் கூட சேர்க்கலாம். குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நான் மத்தியானத்துக்கு செய்கிற முட்டை குழம்பு எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாங்க. இது எப்பயுமே சாதாரணமாக நம்ம தேங்காய் அரைச்சி விட்டு செய்வோம். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் தேங்காயை அரைச்சி விடாமல் செஞ்சேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம செய்ய போகிற முட்டை குழம்புக்கு நான் வெங்காயம் மட்டுமே வதக்கி அரைச்சி ஊற்ற போகிறேங்க. தேங்காயெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. கொஞ்சம் எண்ணெய் விட்டு இந்த மாதிரி வெங்காயத்தை வதக்கிட்டுருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி செய்ய போகிற முட்டை குழம்புக்கு 3 முட்டை வந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நான் வந்து இதை உரிச்சிட்டு முழு முட்டையாக போட்டு தான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். இந்த வெங்காயம் இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இன்றைக்கி வைக்க போகிற குழம்புக்கு 2 தக்காளி எடுத்திருக்கேங்க. ஒரு 5-6 சின்ன வெங்காயம் இதை நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம சேர்த்த வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை நல்லா குறைச்சி போட்டிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இந்த கறி குழம்பு தூள் சேர்த்து தான் இன்றைக்கி முட்டை குழம்பு செய்ய போகிறோங்க. இந்த கறி குழம்பு தூள் சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸில் கிடைக்குங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இது வந்து நான்வெஜ்ஜுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், வெஜ்ஜுக்கும், அதாவது நம்ம மஷ்ரூம் எல்லாம் செய்கிறோம், வெஜ் குருமா செய்கிறோம், இதுக்கெல்லாமே கூட யூஸ் பண்ணலாம். அப்புறம் கிரேவிக்கு எல்லாமே இதை யூஸ் பண்ணலாங்க. கறி குழம்பு தூள் தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி வைக்க போகிற குழம்புக்கு நான் 1.5 ஸ்பூன் கறி குழம்பு தூள் சேர்க்குறேங்க. இந்த கறி குழம்பு தூள்லேயே வர கொத்தமல்லி, மிளகாய், சீரகம் எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் காரத்துக்கு இதுவே போதும். பத்தலைன்னா நம்ம கொஞ்சம் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பெரட்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறினதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு வந்து குழம்பு தாளிச்சிடலாங்க. வதங்கின கலவை நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேங்க. குழம்பு தாளிச்சிடலாம். முட்டை குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டுக்கலாங்க. நான் கடலெண்ணெய் விட்டு தான் இன்றைக்கி தாளிக்கிறேன். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு சேர்த்துக்கலாம்.
இதுலேயே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். ஒன்றும் பாதியமாக இடித்த பூண்டு ஒரு 2-3 பல் சேர்த்துடலாங்க. நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயத்தை கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாங்க. வதங்கிட்டு இருக்கும்போதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு சிட்டிகை போல் உப்பு தூவி விட்டுட்டிங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடியில் பிடிக்காதுங்க. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாங்க. இப்போ இதுலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி கலவை நல்லா வதங்கி வரணுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி நல்லா மசியிற அளவுக்கு வதங்கிடணும். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சோம்புத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா 2 சிட்டிகை போல் சேர்க்குறேங்க. தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்க்குறேன். நம்ம சேர்த்து அரைச்சிருக்க கறிக்குழம்பு தூள்லேயே காரம் இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் பார்த்துட்டு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த தூளெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 10-20 செகண்ட் மட்டும் இந்த மாதிரி வதங்கினா போதும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க.
இப்போ தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க.
இன்றைக்கி நம்ம தேங்காயெல்லாம் எதுவுமே அரைச்சி விடாமல் செய்கிறோம். இந்த தயிர் சேர்க்கும்போது குழம்பு நல்லா டேஸ்ட் கிடைக்குங்க. பாருங்கள், இப்போ இதுவே வந்து ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா சேர்த்துடலாம். இந்த மசாலா கலவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. நம்ம வெங்காயம் நல்லா வதக்கி தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலும் அந்த பொடியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த ஓரத்துலையெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வருது. அந்த அளவுக்கு நான் ஒரு 2-3 நிமிஷம் வதக்கிக்கிட்டேன். இப்போ நம்ம தேவையான தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு பார்த்து தண்ணி தேவைன்னா மறுபடியும் சேர்த்துக்கலாங்க. நம்ம முட்டையெல்லாம் சேர்த்து கொதித்து வரும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படும். அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இப்போ இது நல்லா கொதி பிடிச்சி வரும்போது நம்ம முட்டைகளை சேர்த்துடலாம். இப்போ நம்ம கலக்கி வச்ச குழம்பு கொதி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் முட்டைகளை ஒன் பை ஒன்னாக சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 3 முட்டை சேர்த்துருக்கேங்க. நீங்கள் எவ்வளோ முட்டைகள் சேர்த்து குழம்பு பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் வதக்கி அரைச்சிக்குங்க. இப்போது முட்டை எல்லாமே சேர்த்துட்டேங்க. குழம்பு நல்லா கொதி பிடிச்சி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம மூடி போட்டுடலாங்க. அடுப்பை நல்லா குறைச்சி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. இப்போது அடுப்பை நல்லா குறைச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி மூடி போட்டுட்டேங்க. குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த எண்ணெயெல்லாம் பாருங்கள் ஓரத்தில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்கள், குழம்பு இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கும். இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கொதிக்க வச்சு இறக்கிக்கங்க. இப்போ கொஞ்சமாக மல்லி இலை தூவிடலாங்க. இப்போ நம்மளோட தேங்காய் ஊற்றாத முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இதில் விருப்பப்பட்டால் தேங்காய் பால் ஊற்றி கூட செய்யலாங்க. இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றி கொதிக்க வச்சு இறக்கிக்கலாம். என்னங்க, இன்றைக்கி நான் செஞ்ச இந்த முட்டை குழம்பு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, ஆப்பம், பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க.
இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த ரெண்டு ரெசிபியுமே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சமையல் வீடியோ முடிஞ்சிருச்சுங்க. இப்போ சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸில் நாங்கள் பாருங்கள் எல்லாமே வந்து எப்படி சுகாதாரமான முறையில் காய வைக்கிறோன்னு பாருங்கள். முருங்கைக்கீரை சூப் மிக்ஸுக்கு நாங்கள் வந்து இலையை வாங்கி தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா உணர விட்டு நிழல்லையே உணர்த்திட்டு அதுக்கப்புறம் வெயில்லையுமே துணி போட்டு காய வச்சு தான் இப்போ நாங்கள் சூப் மிக்ஸ் அரைச்சி வச்சுருக்கோம். அப்புறம் எல்லாமே நாங்கள் வந்து ஸ்டீல் கண்டெய்னர்ஸ் தாங்க. ஸ்டோரேஜ் ஃபுல்லாகவே ஸ்டீல் கண்டெய்னர்ஸ் தான். உங்களுக்கு சமையலுக்கு தேவையான அத்தனை வகை பொடிகளுமே எங்ககிட்ட இருக்குங்க. இதோட ஹெல்த் மிக்ஸு, இன்ஸ்டன்ட் அடை மிக்ஸு, பஜ்ஜி மிக்ஸு எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. இந்த லிஸ்ட்டில் இருக்க பொடி வகைகள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எங்களை காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.